அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. விவசாயத்தில் லாபத்தை அதிகரிக்க பல வழிகள் இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு முறை தாங்க இன்றைக்கி சொல்ல போகிறேன். நீங்கள் பூச்செடி ஏதாவது நடுறீங்க, அதாவது மல்லிப்பூ செடி நடுறீங்க. மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா 40லேருந்து 90 நாளுக்குள்ளே பூ வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மல்லிப்பூ செடி நடும்போது ஒரு வரிசையாக நடுவோம். ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் அதாவது ஒரு 3லேருந்து 4 அடி வரைக்கும் கேப் வரும். அந்த 4 அடியில் பார்த்தீங்கன்னா 30 நாளில் விளையக்கூடிய பயிர்கள், அதாவது கீரை, முள்ளங்கி, கேரட், நூக்குல், பீட்ரூட் இந்த மாதிரி பயிர்களை சாகுபடி பண்ணாலே அதில் ஒரு லாபம் வந்துடும். நமக்கு மல்லிப்பூவிலையும் ஒரு லாபம் வந்துடும். இதில் ஒரு டவுட் வரலாம், இப்போ மல்லிப்பூக்கு நான் மருந்து அடிக்கிறேன், இதுக்கு எப்படி அடிக்கலாமான்னு. இந்த காய்கறிகளுக்கு கண்டிப்பாக அடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். அதை தடுத்து அடிக்க நிறைய வழிகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பில்லு மருந்து அடிக்கிறாங்க ஒரு தோட்டத்திற்கு. அந்த நம்ம வளர்க்கக்கூடிய செடி மேலே படாமல் இருக்கிறதுக்கு ஒரு தகடாட்டம் இல்லை ஏதாவது பலகை அந்த மாதிரி பயன்படுத்தி மருந்து அடிக்கிறாங்க. அப்படி இல்லையா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த செடி மேலே படாமல் அடிக்கிற அளவுக்கெல்லாம் ஸ்ப்ரே, அதாவது பூச்சி மருந்து அடிக்கும் என் மிஷின் வந்துடுச்சு. இந்த முறையை பயன்படுத்துங்க, லாபம் கண்டிப்பாக பெறலாம்.